Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒன்றை பெறப்போகின்றாய். அதே போன்று மிக பெரிய ஒன்றை இழக்கப் போகின்றாய். புரியவில்லையா? எதை பெறுவேன், எதை இழப்பேன் என்று குழப்பமாக இருக்கின்றதா? இதோ உனக்காகவே வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே அனைத்தும் புரியும். உனக்கான நல்ல காலம் இப்பொழுது பிறக்கப் போகின்றது. என் மீது நீ வைத்த அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் உனக்காக நான் அனைத்தையும் அள்ளித்தர வந்துள்ளேன். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை அகங்காரம் இல்லாமல் ஒரு தூய மனதோடு வேண்டி கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். காலம் மாறும். நீ நடந்து கொண்டிருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகின்றாய். வம்சாவளியை நினைத்து கவலைப்படுகின்றாய். இழந்து போனதை நினைத்து, உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து, இப்படிப்பட்ட கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு போராடி மீண்டு வந்துவிட்டதால் தான் பல சுகங்கள் உனக்கு கிடைக்க வேண்டுமென்று என்னை நம்பி நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்களை நன்றாக பார். அனைத்துமே புரிந்து கொள்ளாமல் நான் இருக்கேன் என்று நினைக்காதே. அனைத்தையும் நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய். உனக்கான சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே முடிய போகின்றது. அனைத்தையுமே நீ என்றோடே இழக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் வராதா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் வெற்றிகள் வந்து உன் வாசற்கதவை தட்டப் போகின்றது. இனிமேல் சந்தோஷத்தையும் வெற்றியையும் மாறி மாறி பெறப்போகின்றாய். என் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது தங்கமே. இனி நீ பாராட்டப்படுவாய். பொறுமையுடன் இரு. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி என்னுடைய அதிசயத்தையும் பார்க்க போகின்றாய். பல அற்புதங்களையும் பார்க்க போகின்றாய். நீ இழந்த நிம்மதியை மீண்டும் பெறப்போகின்றாய். இத்தனை நாள் அனுபவித்த கஷ்டங்களை இழக்கப் போகின்றாய். நீ இழந்த அத்தனை சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இனி பெறப்போகின்றாய். தாராளமாக பணத்தை பெறப்போகின்றாய். ஊதிய உயர்வை பெறப்போகின்றாய். நிரந்தர வருமானத்தை பெறப்போகின்றாய். உண்மையான அன்பை பெறப்போகின்றாய்.
உன்னுடைய கோபம், அகந்தை, அகங்காரம், துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் இழக்கப் போகின்றாய். இதை கேட்கும் நொடியிலிருந்தே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று தான் அர்த்தம். நீ இனி சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் பயணம் செல்வாய். மகிழ்ச்சியுடன் இரு தங்கமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.